Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? ரவையை வச்சு ஒரு பொங்கல் தான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிளகு ஜீரகம் பாசிப்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ரவை வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போ வாங்க நம்ம குக்கரில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன்ப்பா. இப்போ இது நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு தேவையானது என்னென்னன்றதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா போட்டு பொரிஞ்சதும் நம்ம இதுக்கு தேவையான முந்திரி போட்டதும் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த முந்திரி பருப்பு அந்த இதுவெல்லாம் வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா இதுவானதும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் எண்ணெயோட நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அந்த பருப்பெல்லாம் போட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், அந்த ரவை பருப்பு அந்த முந்திரி நம்ம போட்டிருக்க மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் நல்லா அந்த நெய்யில் நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த ரவை வந்து நம்ம அந்த பொங்கல் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன்னா 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் அந்த பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கொண்டதுனால ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம்ப்பா. அப்போ 3.5 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி வைங்க. அப்போ தான் ரவை நல்லா வெந்து பொங்கல் பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் 3 கப் அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றும் போதே நம்மளுக்கு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு ரவைன்றதுனால. இப்போது நம்ம இதை பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இதுக்கு எவ்வளோ அளவு எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்கப்பா. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கேன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு அந்த அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போது மொத்தம் 3.5 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு கப்பு மெஷர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்கப்பா. இப்போது இதை வந்து 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் குக்கரில் விசில் விட்டுருக்கேன். அதுக்கு ஏற்ற நம்ம சட்னி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி. அதுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவை நான் கட் பண்ணிவிட்டு கழுவி நான் ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். நான் இதுக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன்ப்பா. இப்போ பொட்டுக்கடலை போட்டு நீங்கள் காஞ்ச மிளகா வேணால் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். காரம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, காஞ்ச மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இதை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம இப்போ மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, அதுக்குள்ளே குக்கர் வந்து விசில் வந்துடும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அது பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அதையும் சேர்த்துக்கிட்டு இப்போது குக்கர் விசில் வந்திருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போது பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிப்பு இறக்கிடலாம். இதை வந்து இப்போ சட்னியோடு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த ரவா பொங்கலுக்கு சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்பா. பாருங்கள், நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி போல் இருந்ததில் அது மிக்ஸ் பண்ணோன்னே நம்மளுக்கு கரெக்டாக ஆகிடும்ப்பா. இப்போ பாருங்கள், இந்த சட்னிக்கு இந்த ரவா பொங்கலுக்கும் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், பிளேட்டில் சர்வ் பண்ணி பாருங்கள். அப்படியே தளர தளர இருக்கணும். அப்போ தான் வந்து சட்னி கூடயும் சாம்பார் கூடயும் வச்சு சாப்பிடும்போது இந்த ரவா பொங்கல் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் நம்மளை கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பெரிய பெரிய வீடியோஸ்லாம் நம்ம போட போகிறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரவா பொங்கல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க. ஓகே.